ஊனை உருக்கி உதிரத்தை பாலாக்கி பெற்ற பிள்ளைகளுக்கு உயிர் ஊட்டியவளே, குழந்தை பருவத்தில் நான் செய்த குற்றங்களை களைந்து ஒவ்வொரு நாளும் என்னை வார்த்தெடுத்தவளே, குமாரி பருவத்தில் பாதை மாறாமல் பக்குவமாய் பேசி என்னை பண்படுத்தியவளே, ஓடாய் தேய்ந்து மெழுகாய் உருகி பிள்ளைகளை பேணி வளர்த்தவளே, வறுமையிலும் செம்மையாய் உணவினை பங்கிட்டு பெற்ற பிள்ளைகளின் பசி போக்கியவளே, பிள்ளைகளை மணக்கோலத்தில் வாழ்க்கை துணையிடம் நிற்கும் போது கண்ணார கண்டு மனதார வாழ்த்தியவளே, நீ முதுமையை அடையும் போது யார் உன்னை பார்த்து கொள்வது என்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா? என் மூத்த உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறேன். என் அன்னையை பார்த்து கொள்ள முடியவில்லை என்றால் முகத்துக்கு நேரே கூறிவிடுங்கள். என் அன்னையை இல்லை இல்லை, நம் அன்னையை பார்த்து கொள்ளும் பொன்னான பாக்கியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நம் அன்னையிடம் பாசத்தை நீங்கள் பங்கு போட அனுமதிப்பேனே தவிர அன்னையை யார் பார்த்து கொள்வது என்று நீங்கள் கூறு போட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். பெண்மைக்கு தாய்மை அழகு, தாய்மைக்கு முதுமை அழகு. தாய்மையை போற்ற தனியே ஒரு நாள் எதற்கு? ஒவ்வொரு நாளும் அன்னையர் தினம்தான். கவிஞர் வசந்த பிரியா.